இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம், ஏகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. அல்லேலூயா துதி மகிமை, என்றும் அல்லேலூயா துதி மகிமை. ஏசு ராஜா எங்கள் ராஜா என்றென்றும் பாடிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. யோர்தானில் வெள்ளம் வந்தாலும் எரிகோ கோட்டை எதிர்த்து நின்றாலும் பயமும் இல்லை கலக்கமில்லை, கர்த்தர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும் தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும் பயமும் இல்லை கலக்கமில்லை, மீட்பர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே.
எப்பா நீ நல்லா பாடுதேப்பா. ஒரு ஸ்டான்ஸை விடாத எல்லாத்தையும் பாடிட்டியே. ஆனா இது குருத்தோல நாள் இல்ல.
அதுக்குன்னு குருத்தோல நாள் தான் ஓசன்னா பாட்டு பாடணுண்டோ? அத்தனை நாள் பாட பார்த்தோ?
பாடலாமே. அதுக்கு என்ன கசாவ பணமா? கர்த்தரே என் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தரே எம் துணையானீர், எத்தனை இடர் வந்தும். ஐ, அடுத்த லைன் மறந்து. உனக்கு தெரியுமாப்பா?
இல்ல, எனக்கு இந்த பாட்டு தெரியாது.
சரி இயேசுவே, இந்த பாவியை மன்னிச்சு இந்த பாவிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுமை ஐயா. ஒரு பிள்ளையோட பெரமண்டு ஒரு மாசமா சுத்திண்டே திரியும். அந்த பிள்ளையை சீக்கிரமா கரெக்ட் பண்ணணும். அந்த குட்டிக்கு என்ன மேல ஒரு அபிப்பிராயம் வரணும். அதுக்கு நீர்தாப்பா கிருபை செய்யணும்.
ஆண்டவரே லவ்வுக்கு துணை போவாரா?
அதுக்கு என்ன, எத்தனையோ லவ் மேரேஜ் நடக்குது, அவங்க வாழ்க்கையில நல்லா தான் இருக்கு. என்ன இருக்கு என்ன இருக்குன்னு இறைவன் எழுதி வைத்திருப்பான், அதுபடி நடக்கும். ஒருவேளை நான் பரமண்டு சுத்தி தெரிய பெண்ணு ஒருவேளை எனக்கான வேணாம், கண்டிப்பா நடந்துதானே ஆகணும்.
அது கரெக்டு தானே.
ஏசப்பா, பண்டாறு வலையில ஊதா என்கிற ஊத்து ஊத்து குட்டி லட்சுமி, லட்சுமி அத்தோட பொண்ணு லட்சுமி வந்து பயங்கர காரியக்காரி, பயங்கர ம், திமிரு பிடிச்சவங்க, ஒரே அறுத்து தள்ளுவனும், எல்லாருமே பொழந்து கட்டுவனும், ஊர்ல யாருக்குமே அவங்கள பிடிக்கவே செய்யாது அப்படின்னு எல்லாம் புலம்பி தள்ளுறாங்க. ஆனா அந்த ஊதா ஊதா பிள்ளை அப்படி இல்லை, நல்ல சாதுவான குணம், அவங்க அப்பா மாதிரின்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு அந்த பிள்ளை பிடிச்சிருக்கு. நான் எப்படியும் மேரேஜ் பண்ண போகிறது கூட வாழ போகிறது ஊதா கூட தானே, அதான் அவளை சூஸ் பண்ணிட்டேன். சீக்கிரமா அவள் மனசையும் மாற்றி, குறிப்பாக லட்சுமி அம்மாவோட மனசை மாற்றணும் நீங்கள். சீக்கிரமா எங்களுக்கு திருமண வாழ்க்கை, திருமண பந்தத்தில் நாங்கள் இணைய வேண்டும். அதுக்கு நீங்கள் தான் அப்பா துணை புரியணும். ஆமீன். என்னப்பா ஷாக்காவே பார்க்குறேன்?
பூதால தெரியுமா உங்களுக்கு?
உனக்கு தெரியுமா?
ஏ, அவ எங்க ஏரியா பொண்ணு அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு சுபின், அவன் என் ஃப்ரெண்டு தான், என் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ஓ அப்படியா? ஆ, கார் டிரைவர் ஆகும் தம்பி கேட்டியா, ஒரு நாள் சவாரி வேணுமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு பிறகு எனக்கு அந்த பொண்ணை பார்த்த உடனே பிடிச்சிருச்சு.
அவ என்ன லவ் பண்ண மாட்டாளே, அவளுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லுவா. சரி, இதை பத்தி சர்ச்சுக்குள்ள பேசண்டா, போற வழியில பேச வாருங்க.
ம் அதான் அதான் என்னால் ஒரு பொண்ணோட மனசை கரைச்ச முடியும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. லவ் பண்ண மாட்டோம், பையனுடைய தலையை நிமிர்ந்து பார்க்க மாட்டோம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவேன் சிலவங்க. அவங்க எல்லாம் இப்போ லவ் பண்ணி குழந்தை பெற்றுக்கிட்டு லைஃப் என்ஜாய் பண்ணணும். பார்க்கலையா ஒரு உலகத்தில்?
ஆமா கரெக்டு தான். இந்த விஷயம் சுபினுக்கு தெரியுமா?
ஆ, உன் ஃப்ரெண்டு சுபினி கூட எனக்கு அதை சப்போர்ட்டு தானே எனக்கு, சிரிச்சு சிரிச்சு பேசுவேன்.
பையன் எனக்கு செல்லவே இல்லை.
சரிப்பா, நான் வாரேன். உங்கள் ஊரில் தான் வந்து பொண்ணு எடுக்க போகிறேன். நீ நாம இல்லை ஒன்றுக்குள்ளே ஒன்று.
பத்திரகாளியத்த வாமக்கா பூமாரி ஆண்டுக்கு இருக்கா ஒரு குறிச்சி பூ பூக்கும், அதே போல தான் நீ ஆண்டுக்கு இருக்க வரைஞ்ச. அந்த அளவுக்கு பயங்கர படிப்பு தான். என்ன பண்ணியதாத்த படிச்சு படிச்சு ஒரு இன்ட்ரெஸ்ட், அதனால நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருக்கேன். நீ புள்ள நீ புள்ளடியம்மா, இங்கேயும் ரெண்டு தருதலைய இருக்குதோலே, ஒரு அஞ்சு பைசாக்கு கூட ஆஹ், அவ மாட்டாளுவா.
ஏட்டி போமாரி நீ வார நாளில் எங்களை அற்புதம் கேட்டியா?
நானும் என்ன அதை தான் வாரேன்.
கொள்ளாம் கதை. கலெக்டர் அம்மா, நம்ம ஊரோட கலெக்டர் அம்மா.
நான் பட்டி அந்த பிள்ளைய நல்லா வருவான். கலெக்டர் என்ன, முதலமைச்சர் கூட ஆகவும் வாய்ப்பு இருக்கு.
அப்போ நாங்கள்
நீங்க எல்லாம் சாணாங்க அளவுக்கு தானே ஆயிருக்கு.
ஜும்மா காமெடியை பேசியதா நினைப்போம். அதுக்குன்னு அடுத்த வேலை முன்னாடி அசிங்கப்படுத்தாதட்டி.
நம்ம பூமாரி தான், நீ வேற யாரு?